وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الحديث هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எம்மை படைத்து பரிபாலித்து போஷித்துக் கொண்டிருக்கும் வல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்மை நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் முஹம்மதே முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாளை மறுமை நாள் வரை அன்னாருடைய வாழ்க்கையை சரிவர பின்பற்றி நடந்து கொண்டிருக்கும் நடக்கப் போகும் முஸ்லிமான ஆண்கள், பெண்கள், வயோதிபர்கள், சிறார்கள் அனைவர் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக என்று வேண்டியதன் பின் வாராந்த எமது நற்சிந்தனையிலே ஷுக்குர், அதாவது நன்றி செலுத்துதல் சம்பந்தமான ஒரு ஒரு நற்சிந்தனையாக எனக்கும் உங்களுக்குமான ஒரு உபதேசமாக இந்த தலைப்பை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நன்றி செலுத்துதல், அதாவது அல்லாஹுக்கு நன்றி செலுத்துதல் என்றால் ஒரு அடியான் அல்லாஹ் தந்த அந்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துதல். அல்லாஹ் படைத்தவன் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அருட்கொடைகளை ஒரு அடியான் விளங்கி நாவின் மூலமாக, அதே போன்று உள்ளத்தினால், அதே போன்று செயற்பாடுகளினால் என்ன செய்வது? நன்றி செலுத்துவது. நாவினால் நன்றி செலுத்துவது என்று சொன்னால் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வது, அல்லாஹுவை நினைவு கூறுவது, உள்ளத்தால் உறுதி கொள்வது, செயல்களால் என்ன செய்யப்படுவது என்ன செய்வது, அதாவது படைத்தவன் ரப்புல் ஆலமீன் எமக்கு ஏவிய அந்த வணக்க வழிபாடுகளை சரிவர நாங்கள் என்ன செய்வது, நிறைவேற்றுவதனூடாகத்தான் அந்த ஷுக்குர் என்ற அந்த நன்றி செலுத்தல் என்ற பகுதி என்ன செய்கிறது, முழுமை பெறுகிறது. ஒரு அடியான் நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அவன் என்ன செய்ய வேண்டும்? படைத்தவன் ரப்புல் ஆலமீன் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு ஒரு மனிதனுடைய செயற்பாடு அமைய வேண்டும் என்று படைத்தவன் ரப்புல் ஆலமீன் எமக்கு சொல்லி தந்திருக்கிறானோ, மார்க்கம் எவ்வாறு எங்களுக்கு வழிகாட்டுகிறதோ அதன் பிரகாரம் என்ன செய்ய வேண்டும், ஒரு அடியான் என்ன செய்ய வேண்டும், வாழ வேண்டும் என்ற அந்த பகுதியை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, நன்றி செலுத்துவதில் அல்லாஹின் தூதரினுடைய மிக பெரும் ஒரு முன்மாதிரி எங்களுக்கு இருக்குகிறது. புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூமு மினல் லைலி ஹத்தா தத்ஃபத தத் தத்ஃபதர கதமாஹு ஃபகுல்து லஹு லிம லிம் லிம தஸ்னஉ ஹாதா யா ரசூலல்லாஹ். அதாவது ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், நின்று வணங்கி கொண்டிருக்கிறார்கள். எங்கள் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பிரபல்யமான ஒரு செய்தி தான். அப்ப அந்த நேரத்துல அல்லாஹ்வின் தூதரிடத்துல வந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், அவருடைய மனைவி, அன்பு மனைவி வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் ஏன் இவ்வாறு உங்களுடைய கால்கள் இரண்டும் என்ன செய்கிறது, வீங்கி இருக்குகிறது, மிகவும் ஒரு வலியின் காரணமாக நீங்க என்ன செய்யறீங்க, இருந்து கொண்டிருக்கிறீங்க, ஏன் இப்படி நீங்க கஷ்டப்படணும், உங்களுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது தானே, நீங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள் என்று அந்த நேரத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வின் தூதரை பார்த்து கேட்ட நேரத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அழகான ஒரு செய்தி, அஃபலா உஹிப்பு அன் அகூன அப்தன் ஷகூரா, நான் எனது ரப்புக்கு சிறந்த, அதாவது மிகவும் ஒரு நேசத்துக்குரிய, மிகவும் ஒரு விருப்பத்துக்குரிய அடியானாக நான் என்ன செய்ய வேண்டாமா, இருக்க வேண்டாமா என்று அந்த செய்தி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பார்த்து சொன்ன செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, படைத்தவன் ரப்புல் ஆலமீன் ஒரு தூதராக அனுப்பி அவருடைய முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட ஒரு நபி, அவர் எந்த அளவுக்கு படைத்தவன் ரப்புல் ஆலமீனை வணங்குவதிலும் படைத்தவன் ரப்புல் ஆலமீனுக்கு கட்டுப்படுவதிலும் அவருடைய வாழ்க்கை இருந்திருக்கிறது என்பது மிக பெரும் ஒரு சான்று இந்த செய்தி. தன்னுடைய கால்கள் இரண்டும் வீங்குகின்ற அளவுக்கு என்ன செய்திருக்கிறார்கள், அவருடைய இரவு நேர வணக்க வழிபாடுகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, படைத்தவன் ரப்புல் ஆலமீன் எங்களை பார்த்து ஏவக்கூடிய ஒரு செய்தி படைத்தவன் ரப்புல் ஆலமீன் சூரா பக்ராவிலே சொல்லும் போது சொல்லுகிறான், ஃபதுகுரூனி அதுகுருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகிறேன். வஷ்குரூலி, நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், வலா தக்ஃபுரூன், எனக்கு நீங்கள் மாறு செய்து விடாதீர்கள் என்ற செய்தியை படைத்தவன் ரப்புல் ஆலமீன் எங்களை பார்த்து சொல்லுகிறான். அன்பார்ந்தவர்களே, வஷ்குரூலி என்ற அந்த பகுதிக்கு தஃப்சீருடைய அறிஞர்கள் சொல்லும் போது சொல்லுகிறார்கள், படைத்தவன் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானுக்கு கொடுத்த அந்த அருட்கொடைகளை எண்ணி அந்த அடியான் என்ன செய்ய வேண்டும், படைத்தவன் ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். தனது
உறுப்புகளினால், தனது நாவினால், தனது செயற்பாடுகளினால் ஒரு அடியான் என்ன செய்ய வேண்டும்? படைத்தவன் ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதே போன்று அல்லாஹு தஆலா இன்னும் ஒரு இடத்திலே சூரா லுக்மானிலே பதினாலாவது வசனத்திலே சொல்லுகிறான், அனிஷ் குர்லி வழிவாளிதை, எனக்கும் உனது பெற்றோருக்கும் நன்றி கடன், அதாவது நன்றி செலுத்துங்கள். இலை இலையல் மசீர், என் என் பக்கம்தான் நீங்கள் என்ன செய்ய இருக்கிறீர்கள், மீள இருக்கிறீர்கள் என்ற அந்த செய்தியை படைத்தவன் ரப்புல் ஆலமீன் எங்களை பார்த்து சொல்லுகிறான். அன்பார்ந்தவர்கள், அல்லாஹு தஆலா ஒரு ஏவலாக, ஒரு அடியானை பார்த்து ஒரு ஏவலாக அல்லாஹு தஆலா இந்த செய்தியை சொல்லுகின்றான். ஒரு அடியான் நன்றி செலுத்த வேண்டும் என்ற அல்லாஹ் உனக்கு என்ன செய்ய வேண்டும், ஒரு அடியான் நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டும் என்ற செய்தியை படைத்தவன் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்திலே சொல்லும் போது நாங்கள் மிக அவதானமாக என்ன செய்ய வேண்டும், இந்த பகுதியை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல் அன்பாதவர்களே, நன்றி செலுத்துதல் என்ற அந்த பகுதி ஒரு முஃமினுடைய, ஒரு இறை விசுவாசியினுடைய ஒரு பண்பாக என்ன செய்கிறது, இருக்கின்றது. அடிக்கடி நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு செய்திதான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, ஒரு முஃமினுடைய செயல்கள் என்ன செய்கிறது, அதிசயத்தக்கதாக ஆச்சரியத்தக்கதாக இருக்குகிறது. ஏனென்று சொன்னால் அவனுக்கு ஏதாவது இதா அஸாபத்ஹு சர்ரா ஷக்கர ஃபகான கைரல் லஹு, அவனுக்கு ஏதாவது ஒரு நலவு, ஏதாவது ஒரு நல்ல செய்தி அவனுக்கு நடந்து விட்டால் அவன் என்ன செய்வான் என்று சொன்னால் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவான். ஃபக்கான கைரல் லஹு, அது அவனுக்கு சிறந்ததாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, ஒரு முஃமின், ஒரு இறை விசுவாசி, படைத்தவன் ரப்புல் ஆலமீன் தந்த அருட்கொடைகள், படைத்தவன் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், நான் தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை நீங்கள் கணக்கிட்டால் அதனை கணக்கிட்டு முடித்துக் கொள்ள மாட்டீர்கள். அன்பார்ந்தவர்கள், அடைத்தவன் ரப்புல் ஆலமீன் அவன் தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை நாங்கள் கணக்கெடுப்போமாக இருந்தால் எங்களுக்கு கணக்கெடுத்துக் கொள்ள முடியாது. அன்பார்ந்தவர்களே, உதாரணத்துக்கு சொல்கிறேன், படைத்தவன் ரப்புல் ஆலமீன் எங்களை படைத்து இந்த இயல்பு மார்க்கத்திலே படைத்து இந்த இயல்பு மார்க்கமான இஸ்லாத்திலே வாழ வைத்திருக்கிறான் என்று சொன்னால் இந்த உலகத்திலே இதை விட ஒரு நிஅமத், ஒரு அருட்கொடை இருக்காது. அன்பார்ந்தவர்களே, அந்த அருட்கொடைக்கு நாம் என்ன நன்றி செலுத்தி இருக்கிறோம் என்பதை நானும் நீங்களும் சற்று எமது உள்ளத்திலே தட்டி கேள்வி எழுப்புவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ஒரு முஃமினுடைய பண்பாக அல்லாஹு தாலா சொல்லுகிறான். அதே போன்று அல்லாஹு தாலா நன்றி செலுத்தக்கூடிய அந்த அடியார்களை தண்டிக்க மாட்டான் என்ற செய்தியை சூரத்து நிசாவிலே நூத்தி நாற்பத்தி ஏழாவது வசனத்திலே சொல்லும் போது சொல்லுகிறான், மா யஃஅலுல்லாஹு பிஅஸாபிக்கும் இன் ஷகர்தும் வ ஆமன்தும். நீங்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக விசுவாசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹுக்கு மா யஃஅலுல்லாஹு பிஅஸாபிக்கும், உங்களை தண்டிப்பதற்கு படைத்தவன் ரப்புல் ஆலமீனுக்கு என்ன தேவை, என்ன செய்ய விடயம் இருக்கிறது என்ற அந்த செய்தியை ஆஹ் அல்லாஹ் என்ன செய்கிறான், சூரத்துல் பக் சூரத்துல் நிசாவிலே சொல்லுகிறான். இதுக்கு கதாதா ரஹிமவுல்லா அவர்கள் விளக்கம் கூறும்போது தஃப்சீர் தபரியிலே சொல்லுகிறார்கள், அல்லாஹு தஆலா அவனை புகழக்கூடிய அடியானை, அதே போன்று அவனை விசுவாசிக்கக்கூடிய அடியானை என்ன செய்ய மாட்டான், தண்டிக்க மாட்டான் என்ற செய்தியை அந்த குர்ஆனிய வசனத்துக்குரிய ஒரு விரி விரிவுரையாக ஒரு தப்சீராக என்ன செய்கிறார்கள், கதாதா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று படைத்தவன் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், ஒரு அடியான் நன்றி செலுத்துவானாக இருந்தால், அல்லாஹுக்கு ஷுக்குர் செய்வானாக இருந்தால், அந்த அடியானை பார்த்து அல்லாஹு தாலா சொல்லுகிறான், وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ. அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், ஒரு செய்தியை சொல்லுகிறான், உங்களுடைய இறைவன் லஇன் ஷக்கர்தும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால், நீங்கள் என்னை நன்றி பகர்ந்தால் அல்லாஹு தாலா என்ன செய்வான் என்று சொன்னால் லஅஸீதன்னக்கும், படைத்தவன் ரப்புல் ஆலமீனை நாங்கள் நன்றியோடு அவனை நன்றி நன்றியோடு அவனை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். அவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்ற பொழுது அல்லாஹ் என்ன செய்கிறான் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அவனுடைய நிஅமத்துக்கள் என்ன செய்கின்றான், அதிகப்படுத்தி தருகின்றான். அன்பார்ந்தவர்களே, அபூ தாலிப் ரலியல்லாஹு அவருடைய செய்தி இருக்கிறது, நிஅமத் அதாவது அருட்கொடை, ஷுக்குர் நன்றி செலுத்துவது, இவை இரண்டும் என்ன செய்கின்றது, ஒவ்வொன் ஒன்றை ஒன்று என்ன செய்கிறது, தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் இவை இரண்டையும் சரியாக பின்பற்றும் போதுதான் அல்லாஹு தாலாவினுடைய அந்த ஜியாதா என்ற அந்த அதிகரித்தல் என்ற அந்த பகுதியை படைத்தவன் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான், தருகின்றான். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் நன்றி செலுத்துகின்ற பொழுதுதான் படைத்தவன் ரப்புல் ஆலமீனுடைய அந்த நிஅமத்துக்களை சரியான முறையிலே நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும். படைத்தவன் ரப்புல் ஆலமீன் தந்திருக்கக்கூடிய அவகாசத்தை சரியான முறையிலே பயன்படுத்துவோம். நன்றியுள்ள அடியார்களாக வல்லவன் ரஹ்மான் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள வேண்டும். வ ஆஹிர தஅவா.